அத்தை எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
என்ன ஒரு மாதிரி சோகமா டல்லா இருக்க, என்ன பிரச்சனை எதுவும்?
இல்லடி, அந்த மக்காச்சோளம் நட்டு வேண்டி கூலி ஆளும் கிடைக்க மாட்டுது. மிஷினு வெளி மாவட்டத்துல இருந்து வருதுன்றாங்க.
ஆ,
10 நாள் ஆகும்ன்றாங்க. மழை வரப்போகுது. என்னடி செய்ய?
என்னத்த இதே உன் பிரச்சனைக்கு காரணமா? உன் பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் பாரு.
எப்படி தீர்த்து வைப்ப? மிஷினு கிஷினு வாங்கியிருக்கியா?
இல்லத்த.
அப்புறம் என்ன எப்படி சொல்ற?
அதான் நம்ம கூட்டுறவு சொசைட்டி இருக்குல்லத்த.
கூட்டுறவு சொசைட்டில லோன் தாண்டி தருவாங்க.
ஆமாத்த, நம்ம கூட்டுறவு சொசைட்டில லோனும் தராங்க. நம்ம சொசைட்டில வந்து விவசாய தேவையான எல்லா இயந்திரமும் இருக்கு.
ம் ம்
நம்ம கூட்டுறவு சொசைட்டில இப்ப வந்து அறுவடை மிஷின் வந்து வாடகைக்கு விடுறாங்க அத்தை.
நெசமாவாடி சொல்ற?
ஆமாத்த, இப்பதான் நம்ம ராமசாமி தோட்டத்துல மிஷின் அறுவடை பண்ணிட்டு இருந்துச்சு, பாத்துட்டு வந்தேன்.
ம்
வேகமாவும் அறுவடை பண்ணுது, எதுவுமே வேஸ்ட் ஆகல.
அப்படியா?
ம்,
பாடி நம்மளும் கூட்டுறவுல போய் அந்த மிஷினை பதிஞ்சிட்டு வருவோம்.
நடு போலாம்.
நடடி போவோம்.
ம், ஒடியா ஒடியா.
என்னக்கா ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
இந்த சொசைட்டிக்கு போறோம் கூட்டுறவுக்கு. அங்க போய் மக்காச்சோளம் அறுக்கிற மிஷின் இருக்கான், வாடகைக்கு விடுறாங்களாம். அதை போய் பதிஞ்சிட்டு வரலாம்னு போறோம்ப்பா.
அதுக்கு எதுக்கு கூட்டுறவு சொசைட்டிக்கு போகணும்?
அப்புறம் சொசைட்டி போகாம எப்படிக்கா பதிய முடியும்?
செல்லுலேயும் நம்ம கூட்டுறவு ஆப்புன்னு இருக்கு, அதுலேயும் நம்ம பண்ணிக்கலாம்.
அது எப்படிப்பா?
உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோன்லேயும் கூட்டுறவு ஆப்புன்னு டவுன்லோட் பண்ணி அதில் வந்து இ வாடகைன்னு செலக்ட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இதுவும் வரும்.
ம்.
அதில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய மாவட்டம் நம்மளுடைய தாலுகா செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து இயந்திரம் செலக்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வரும். அப்போ வந்து நம்ம இடத்துக்கு எது பக்கத்தில் சொசைட்டி இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு அதில் நம்மளுக்கு தேவையான இயந்திரத்தை நம்ம புக் பண்ணிட்டு எந்த தேதி நம்மளுக்கு எந்த தேதி வேணுமோ அந்த தேதியில நம்ம பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வாடகைலாம் அதில் பண்ணி வச்சிருப்பாங்க. புக் பண்ண உடனேமே அங்கே இருக்கிற சொசைட்டியில் இருக்கிற செக்ரட்டரி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு இந்த இந்த தேதியில நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் அதை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்கக்கா.
என்னப்பா ஆப்புன்றீங்க போனுன்றீங்க, இங்கிலீஷ்ல இருக்கும்ன்றாங்க. நீங்க என்னப்பா இது பதிஞ்சு தரேன்னு சொல்ற?
அதெல்லாம் ஈஸி தான்க்கா, அதெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படல. தமிழ்லேயே இருக்கு, நம்மளே பதிஞ்சுக்கலாம். இப்போ உனக்கு நான் பதிஞ்சு தரேன். உங்கள் பேருக்கா?
ம் கண்ணம்மா.
கண்ணம்மா. இந்த பேர் வந்து படிச்சிட்டோம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுக்கா.
70 92.
ம் ம் இம்முட்டுண்டா நான் செஞ்சு விடுவேனாப்பா?
இந்தா புக் பண்ணியாச்சுப்பா. இந்தா இவ்வளோதான்.
ஹலோ, யார் பேசுறது?
அம்மா வணக்கம். நான் கூட்டுறவு சங்க செயலாளர் பேசுறேம்மா.
சொல்லுங்க சார்.
நீங்க மக்காச்சோளம் அறுவடை மிஷின் வேணும்னு சொல்லி புக் பண்ணியிருக்கீங்கம்மா.
ஆமாங்க சார்,
நாளைக்கு வண்டி அனுப்பிச்சி வச்சிடலாமாம்மா?
அனுப்பி வச்சிருங்க சார். நம்ம கூட்டுறவு சொசைட்டில இந்த மாதிரி விவசாயத்துக்கு தேவையான மிஷின்கள் எல்லாம் குறைந்த வாடகைக்கு விடுறதுனால ஏழை விவசாயிகள் நிறைய பேர் பயன்பெறுவாங்க சார். நானும் வீட்டுல இருந்தே போன் மூலியமா புக் பண்ணி என் டைம் மிச்சம் பண்ணிட்டேன் சார்.
அம்மா, நம்ம கூட்டுறவு சொசைட்டிலம்மா மக்காச்சோளம் மிஷின், நெல் அறுக்கிற மிஷின் மட்டும் இல்லைம்மா, களை எடுக்கிற மிஷின் இருக்கு, மரம் இருக்கிற மிஷின் இருக்கு, மருந்து அடிக்கிற மிஷின் இருக்கு, டிராக்டர் இருக்கு, தேங்காய் மட்டை உரிக்கிற மிஷின் இருக்கு. இது மாதிரி விவசாயத்துக்கு பயன்பட அனைத்து வகை இயந்திரமுமே கருவிகளும் குறைஞ்ச வாடகைக்கு இங்கே கிடைக்குதுமா. அம்மா, நீங்க இதுல எது வேணும்னாலும் கூட்டுறவு சொசைட்டிக்கு நேரிலவோ அல்லது கூட்டுறவு அப்ளிகேஷன் மூலமாவோ புக் செய்து பயன்படுத்திக்கலாமா. அதுல கூட்டுறவு அப்ளிகேஷன் மூலம் ஆன்லைன்ல கூட இதை புக் பண்ணிக்கலாமா. அம்மா, இது வந்து நம்ம ஊர்ல மட்டும் இல்லைம்மா, தமிழ்நாடு முழுவதும் எல்லா கூட்டுறவு சங்கங்களும் இந்த வசதி இருக்குமா. எல்லா விவசாயிகளும் யார் வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாமா. அம்மா, அது மட்டும் இல்லைம்மா, இப்போ நீங்கள் லோன் வேணும்னா கூட கூட்டுறவு அப்ளிகேஷன் மூலம் ஆன்லைனில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாமா. உங்களுக்கு அந்த வசதி இருக்குமா. மிகவும் நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்க சார்.